ஸ்மரணத்தினாலே மரணத்தை வென்று பரமாத்வைத முக்தியை அளிக்கக்கூடிய சக்தி அண்ணாமலைக்கு உண்டு. அவர் இருப்பை மனதாலும் உணர்ச்சிகளாலும் புத்தியினாலும் உணர்ந்து கொள்ள முயற்சித்தாலே நாம் அவருக்குள் கரைந்து ஒன்றாகி, அவர் நாமாய் மலர்ந்து நாம் அவராய் மலர்ந்து, துளி கடலாய் விரிந்து கடல் துளியாய் மலர்ந்து பரமாத்வைதம் வாக்காலும் எதனாலும் சுட்டிக்காட்ட இயலாத இதையெல்லாம் தாண்டிய பரமாத்வைதமாய் இருக்கும் இருப்பே பரமசிவ பரம்பொருள். இதை சிந்தியுங்கள். ஸ்மரணாத் அருணாச்சலம், ஸ்மரணாத் முக்தி அருணாச்சலம்.
கைலாசாவின்.